சிறந்த தேர்வு, சிறந்த தேர்வு அப்படின்னு சொல்றதுக்கு கிரேட் சாய்ஸ். கிரேட் சாய்ஸ் அப்படின்னா நல்ல சாய்ஸ், சிறந்த தேர்வு அப்படின்னு சொல்றது. நல்ல பாட்டு, நல்ல பாட்டு குட் சாங், குட் சாங். சாப்பிடாத, சாப்பிடாத அப்படின்னு சொல்றதுக்கு don't eat. Don't eat அப்படின்னா சாப்பிடாத அப்படின்னு சொல்றது. ருசியான உணவு, ருசியான உணவு அப்படின்னு சொல்றதுக்கு டெலிஷியஸ் ஃபுட். டெலிஷியஸ் ஃபுட் அப்படின்னா ருசியான உணவு. டெலிஷியஸ் அப்படின்னா நல்லா ஒரு சுவையான, ருசியான அப்படின்னு சொல்றது. ஃபுட் அப்படின்னா உணவு. நெக்ஸ்ட் ஒன் வந்து சர்க்கரை கம்மியா, சர்க்கரை கம்மியா அப்படின்னு சொல்றதுக்கு less sugar, less sugar, less sugar அப்படின்னா சர்க்கரை கம்மியா அப்படின்னு சொல்றது. சுகர்னா சர்க்கரை, லெஸ்னா கம்மியா. நல்ல ஜோடி, நல்ல ஜோடி அப்படின்னு சொல்றதுக்கு நைஸ் கப்புள். நைஸ் கப்புள் அப்படின்னா நல்ல ஜோடி அப்படின்னு சொல்றது. கப்புள் அப்படின்னா ஜோடி. பார்க்காத, பார்க்காத அப்படின்னு சொல்றதுக்கு don't look, don't look. கத்தாத, கத்தாத don't shout, don't shout அப்படின்னா கத்தாத அப்படின்னு சொல்றது. அங்க பாரு, அங்க பாரு அப்படின்னு சொல்றதுக்கு லுக் தேர், லுக் தேர் அப்படின்னா அங்க பாரு. உள்ளவா, உள்ளவா அப்படின்னா கெட் இன், கெட் இன் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட் இன் அப்படின்னா உள்ளவா. அதை மூடு, அதை மூடு அப்படின்னு சொல்றதுக்கு க்ளோஸ் it, close it. அருகில் வா, அதாவது பக்கத்துல வா அப்படின்னு சொல்றதுக்கு கம் க்ளோசர், கம் க்ளோசர் அப்படின்னா பக்கத்துல வா, அருகில் வா அப்படின்னு சொல்றது. நெக்ஸ்ட் ஒன், உன்னை விரும்புறேன், உன்னை விரும்புறேன் அப்படின்னு சொல்றதுக்கு லவ் you. இந்த ஒன்று, இந்த ஒன்று அப்படின்னா this one, this one. வாங்காத, வாங்காத don't by, don't by அப்படின்னா வாங்காத அப்படின்னு சொல்றது. என்ன ஆச்சரியப்படுத்து, என்ன ஆச்சரியப்படுத்து அப்படின்னு சொல்றதுக்கு சர்ப்ரைஸ் மீ, சர்ப்ரைஸ் மீ அப்படின்னா என்ன ஆச்சரியப்படுத்து. நெக்ஸ்ட் ஒன், என் கைகள், என் கைகள் my hands, my hands. திடமா இரு, அதாவது தைரியமா இரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுக்கு வந்து பி ஸ்ட்ராங், பி ஸ்ட்ராங் அப்படின்னா திடமா இரு, தைரியமா இரு அப்படின்னு சொல்றது. நெக்ஸ்ட் ஒன், அதை மடி, அதை மடி அப்படின்னு சொல்றதுக்கு ஃபோல்ட் it, fold it. சலிப்பான நாள், சலிப்பான நாள் அப்படின்னு சொல்றதுக்கு போரிங் டே, போரிங் டே. திருமண நாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றதுக்கு ஹாப்பி ஆனிவர்சரி, ஹாப்பி ஆனிவர்சரி. அதை தேடு, அதை தேடு அப்படின்னு சொல்றதுக்கு சர்ச் it, Search it அப்படின்னா அதை தேடு அப்படின்னு சொல்றது. நல்லா விளையாடுனா, நல்லா விளையாடுனா அப்படின்னு சொல்றதுக்கு வெல் பிளேட், வெல் பிளேட். குறைந்த விலை, குறைந்த விலை லோ காஸ்ட், லோ காஸ்ட். நல்ல சட்டை, நல்ல சட்டை அப்படின்னு சொல்றதுக்கு நைஸ் ஷர்ட், நைஸ் ஷர்ட் அப்படின்னா நல்ல சட்டை. ஷர்ட்னா சட்டை. பெரிய தொகை, பெரிய தொகை அப்படின்னு சொல்றதுக்கு ஹியூஜ் அமௌண்ட், ஹியூஜ் அமௌண்ட் அப்படின்னா பெரிய தொகை. நல்லா சொன்னீங்க, நல்லா சொன்னீங்க அப்படின்னு சொல்றதுக்கு வெல் செட். மகிழ்ச்சியா உணர்றேன், சந்தோஷமா ஃபீல் பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு வந்து ஃபீலிங் ஹாப்பி, ஃபீலிங் ஹாப்பி அப்படின்னா நான் சந்தோஷமா ஃபீல் பண்றேன், அப்படி உணர்றேன் சொல்றது. யாராவது, யாராவது அப்படின்னா எனி ஒன், எனி ஒன். ஒவ்வொரு இரவு, ஒவ்வொரு இரவு அப்படின்னு சொல்றதுக்கு எவ்ரி நைட், எவ்ரி நைட் அப்படின்னா ஒவ்வொரு இரவு. தைக்கவும், தைக்கவும் அப்படின்னு சொல்றதுக்கு சூயிட், சூயிட் அப்படின்னா தைக்கவும் அப்படின்னு சொல்றது. வழி இல்லை, வழி இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நோ வே, நோ வே. தலைமை அலுவலகம், தலைமை அலுவலகம் அப்படின்னு சொல்றதுக்கு ஹெட் ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ். வார அறிக்கை, வார அறிக்கை அப்படின்னா weekly report, weekly report. Petrol வாகனம், பெட்ரோல் வாகனம் அப்படின்னு சொல்றதுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள், பெட்ரோல் வெஹிக்கிள். வானிலை அறிக்கை, வானிலை அறிக்கை அப்படின்னு சொல்றதுக்கு வெதர் ரிப்போர்ட், வெதர் ரிப்போர்ட் அப்படின்னா வானிலை அறிக்கை. வெதர் அப்படின்னா வானிலை, ரிப்போர்ட் அப்படின்னா அறிக்கை. மேலும் படிக்க, மேலும் படிக்க அப்படின்னா ரீட் மோர், ரீட் மோர் அப்படின்னா மேலும் படிக்க. கை கடிகாரம், கை கடிகாரம் ரிஸ்ட் வாட்ச் அப்படின்னா கை கடிகாரம். நெக்ஸ்ட் ஒன் வெள்ளை மயில், வெள்ளை மயில் அப்படின்னு சொல்றதுக்கு ஒயிட் பீகாக், ஒயிட் பீகாக். தலையணை உறை, தலையணை உறை அதுக்கு வந்து பில்லோ கவர், பில்லோ கவர். தங்க சங்கிலி, தங்க சங்கிலி அப்படின்னு சொல்றதுக்கு கோல்ட் செயின், கோல்ட் செயின். தண்ணீர் குடுவை, தண்ணீர் குடுவை water bottle, water bottle. Car சாவி, கார் சாவி கார் கீ, கார் கீ, கீனா சாவி. கொசுவலை, கொசுவலை மஸ்கிட்டோ நெட், மஸ்கிட்டோ நெட். நெட்டுன்னா வலை, மஸ்கிட்டோனா கொசு. அழகிய கண்கள், அழகிய கண்கள் அப்படின்னா பியூட்டிஃபுல் ஐஸ், பியூட்டிஃபுல் ஐஸ். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.